வணக்கம். இன்று 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பரணி தீபம் ஏற்றப்பட்டு அண்ணாமலையார் கோயிலிருந்து தமிழ் பெண் தேக்காய ஜோதீஸ்வரர்.
ஏம்பா அதை பிடிக்காதீங்க, அதை பிடிக்காதீங்க.
திருவண்ணாமலை கார்த்திகை மகா தீப திருவிழாவையொட்டி வெள்ளிக்கிழமையான இன்று மாலை 6 மணிக்கு 2,668 அடி உயர மலை மீது விண்ணை பிளக்கும் அரோகரா முழக்கங்களுடன் மகா தீபம் ஏற்றப்பட்டது. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் காணும் இடமெல்லாம் பக்தர்கள் வெள்ளமாக காட்சியளிக்கிறது. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இவ்விழாவுக்காக தீபம் ஏற்ற பயன்படுத்தப்படும் மகாதீப கொப்பரை நேற்று வியாழக்கிழமை மலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மகாதீப கொப்பரைக்கு வியாழக்கிழமை அதிகாலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதன் பிறகு கோயிலில் இருந்து அம்மணியம்மன் கோபுரம் வடக்கு ஒத்தவாடை தெரு வழியே மலையேறும் பாதைக்கு மகாதீப கொப்பரை கொண்டு செல்லப்பட்டது. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் மலை மீது மகாதீப கொப்பரை கொண்டு சென்று வைக்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக கார்த்திகை தீப திருவிழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. மூலவர் சந்நிதியில் அதிகாலை 4 மணி அளவில் வேத மந்திரங்களை முழங்கி பரணி தீபத்தை சிவாச்சாரியர்கள் ஏற்றினர். ஏகன் அநேகன் தத்துவத்தை உலகுக்கு எடுத்துரைத்து பஞ்சபூதங்களும் நானே என்பதை இறைவன் உணர்த்துகின்றார். பின்னர் கோயிலில் உள்ள பிரம்ம தீர்த்த குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற்றது. இதையடுத்து தங்க கொடிமரம் முன்பு தீப தரிசன மண்டபத்தில் மாலை 4 மணி முதல் சிறப்பு அலங்காரத்தில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளினர். அதன் பிறகு ஆண் பெண் சமம் என்ற தத்துவத்தை உலகுக்கு உணர்த்த உமையவளுக்கு தனது இடபாகத்தை அளித்து அர்த்தநாரீஸ்வரராக அண்ணாமலையார் எழுந்தருளினார்.
அப்போது இறைவன் ஆனந்த தாண்டவமாடி பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தினார். இந்நிகழ்வு ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே நடைபெறும். பின்னர் தங்க கொடிமரம் முன்பு உள்ள அகண்டத்தில் தீபச்சுடர் ஏற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து மலைய மகேசன் என போற்றி வணங்கப்படும் 2668 அடி உயரமுள்ள திருவண்ணாமலையின் உச்சியில் பர்வதராஜகுல வம்சத்தினர் மாலை 6 மணிக்கு மகா தீபம் ஏற்றினர். அப்போது ஜோதியாக காட்சி கொடுத்த அண்ணாமலையாரை மேகக்கூட்டம் வணங்கியபடி சென்றது. அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தர்கள் பக்தி முழக்கமிட்டு மகாதீபத்தை தரிசித்தனர். மகாதீபம் ஏற்றப்பட்டதும் கோயிலின் நவகோபுரங்கள் மற்றும் பல கட்டிடங்கள் மின்னொளியில் ஜொலித்தன. வான வேடிக்கைகள் விண்ணில் பாய்ந்தது. கோயில் வீடுகளில் அகல் விளக்கு ஏற்றி பக்தர்கள் வழிபட்டனர். 10 நாட்கள் விரதம் இருந்த பக்தர்கள் தேனும் தினைமாவும் உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்தனர். ஜோதி வடிவமாக அண்ணாமலையார் காட்சி கொடுத்ததால் கோயில் நடை அடைக்கப்பட்டன. மகாதீப தரிசனத்தை தொடர்ந்து 11 நாட்களுக்கு காணலாம். கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி மலைய மகேசன் என்று அழைக்கப்படும் 14 கிலோமீட்டர் தொலைவுள்ள திரு அண்ணாமலையை இன்று அதிகாலையில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். மழையின் தாக்கமும் சற்று குறைந்ததால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மாலை 4 மணிக்கு பிறகு பக்தர்களின் எண்ணிக்கை கிடுகிடுவென அதிகரித்து விடிய விடிய 25 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். கார்த்திகை தீப திருவிழாவை தொடர்ந்து நாளை டிசம்பர் 14ஆம் தேதி பௌர்ணமி, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பக்தர்களின் வருகை தொடரும். 10ஆம் நாள் உற்சவமான நேற்று தங்க ரிஷப வாகனங்களில் நேற்று இரவு பஞ்சமூர்த்திகள் மாடவீதியில் பவனி வந்தனர். ஜோதி பிழம்பாக காட்சி கொடுத்த அண்ணாமலையாரை குளிவிருக்கும் வகையில் ஐயங்குளத்தில் 3 நாட்களுக்கு தெப்பல் உற்சவம் நடைபெற உள்ளது. இதற்கிடையில் உண்ணாமலை அம்மன் சமேதராய் அண்ணாமலையார் கிரிவலம் செல்லும் நிகழ்வும் நடைபெறும். 17 நாட்கள் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா சண்டிகேஸ்வரர் உற்சவத்துடன் வரும் 17ஆம் தேதி நிறைவு பெற உள்ளன.
இருந்து வர்றோம். இது வந்து 53வது தடவையா எங்க வம்சாவளியை சேர்ந்தவங்க வந்துகிட்டே இருக்காங்க. இந்த வருஷம் நாங்களும் வந்திருக்கோம். என்னுடைய பாத யாத்திரையில இது வந்து 13வது வருஷத்துல நான் இப்ப வர்றேன். பாலமுருகன், பரமக்குடி ஜோதிடர். ஓகே தம்பி.
ராமேஸ்வரம் தான். ராமேஸ்வரம் தான்.
அவர் கூட தான் வந்திருக்கேன்.
இல்லை, நாங்கள் வேற குரூப். நாங்கள் மாதம் மாதம் பௌர்ணமி, எல்லா பௌர்ணமிக்கும் வந்துகிட்டு இருக்கோம். திருக்கார்த்திகை இது ரெண்டாவது திருக்கார்த்திகை.
வாங்க, உள்ள உள்ள.
சாமியே சரணமையப்பா. தெலுங்கா? தெலுங்கு.
தமிழ், தமிழ்.
சாமி சரணம் சொன்னா சொல்ல மாட்டேன்றீங்க.
சாமியே சரணமையப்பா.
சொல்லுங்க.
வேண்டுதல், பையன் பிறந்திருக்கு.
பேரு?
திருமுருகன்.
எங்க இருந்து வரீங்க?
நாடாபுரம்.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
உங்க பேரு?
சின்னதுரை.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. நாங்க இங்க தர்மம் வந்து நூற்றாண்டு காலம் எங்க மூதாதையர்கள் ஏற்படுத்தியது. இந்த நாள் வரைக்கும் எங்க பரம்பரையா எல்லாரும் வந்து எங்க குடும்பத்தில் இருக்க அனைவரும் வந்து கலந்து இந்த 10 நாள் இங்க சீரும் சிறப்புமா அன்னதானமும் நீர்மோர் கொடுக்கறது, மறுபடியும் கொண்டக்கடலை கொடுக்கறது, பொங்கல் கொடுக்கறது, அது இல்லாம வாழை இலை போட்டு தான் சாப்பாடு, மதியான சாப்பாடும் இரவு சாப்பாடும் வழங்குறோம். இந்த வாய்ப்பையும் இந்த இதையும் எங்களுக்கு ஆண்டவன் நிரந்தரமா அண்ணாமலையார் எங்களுக்கு வாழ்த்தி வழங்கணும்னு வேண்டிக்கிறோம். எல்லா அன்பர்களும் வந்து பயன்பெறணும்னு வேண்டிக்கிறோம்.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
பூப்படி வாங்க சார். வழியில நிக்காதீங்க, பூப்படி வாங்க.
நிக்காதீங்க, பூப்படி போயிட்டு வருங்க. நிக்காதீங்க, பூப்படி போயிட்டு வருங்க. நிக்காதீங்க, பூப்படி போயிட்டு வருங்க. நிக்காதீங்க, பூப்படி போயிட்டு வருங்க.
பூப்படி போயிட்டு வருங்க சார். நிக்காதீங்க.